ஹாய் ஹலோ, இனிய காலை வணக்கம். கோயிலுக்கெல்லாம் உள்ளெல்லாம் போய் முடித்து சாமிலாம் கும்பிட்டுட்டு வெளியே வந்தோடனே அக்ஷர்தம் ஸ்டோர் தாங்க இருந்தது. Gift store மாதிரி தான் இது. எல்லா கோயில்லையும் எல்லா அட்ராக்ஷன்லேயுமே இருக்கிற மாதிரி தான் இங்கேயும் இந்த மாதிரி ஒரு ஸ்டோர் இருந்தது. இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டில்ஸ், ட்ரெஸ்ஸு, டிஷர்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு சுவாமி நாராயணன் அந்த மந்திரோடைய ஃபோட்டோஸ் மாதிரி அதில் பிரிண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நேச்சுரலான உங்களுக்கு சோப்பு, அதுக்கப்புறம் இம்யூனிட்டி ஸ்ட்ரென்த், அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த டர்மரிக், நீம் இதெல்லாம் வந்துட்டு டேப்லெட்ஸ் மூலமாகவும் கேப்சியூல்ஸ் இல்லை பவுடர் இந்த மாதிரியே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஊதுவத்தி நிறைய வச்சுருந்தாங்கங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, நல்ல ஸ்மெல்லோட. அங்கே நமக்கு சாம்பிளும் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி விதவிதமான குத்து விளக்கும் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் மந்திரோடைய மினியேச்சர் மாதிரி நிறைய வச்சுருந்தாங்கங்க. ஸோ 12 இன்ச், 5 இன்ச் எல்லாமே இருந்தது. இந்த பெரிய பெரிய மந்திரே வந்துட்டு $40 தாங்க போட்டிருந்தாங்க. ஸோ not bad தான் சொல்வேன். ரொம்ப ரேட்டு அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஓகேயான நாமினலான ரேட்டு தான். ஏன்னா $40க்கு அது ஒர்த்து தான். ஏன்னா அவ்வளோ பெருசாக இருந்துச்சு, நல்லாவும் இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் புக்ஸு நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்டிக்கரும் அந்த மாதிரிலாம் ஸ்டிக்கர்ஸும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நமக்கு கொலு வைக்கிறதுக்கோ இல்லாட்டி வந்துட்டு இந்த மார்பிள் பொம்மை என்ட்ரன்ஸ்லலாம் நிறைய பேர் வந்துட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அது மாதிரியும் இருந்தது. பூஜா மந்திருமே இருந்ததுங்க. ராதாகிருஷ்ணன் சிலை, சிவன், அப்புறம் உங்களுக்கு பிள்ளையார், விநாயகர் சிலை, இதெல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. மார்பிளில் ஒன்று ஒன்றும் அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. ரேட்டுமே வந்துட்டு ரொம்ப ரேட்டு கிடையாது, நார்மலாக தான் இருந்தது. இந்த சிவன் பார்வதி, அதுக்கப்புறம் உங்களுக்கு சரஸ்வதியோடைய ஐடல் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ஸோ இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பூஜா மந்திர்ஸ் நிறைய விதவிதமாக வச்சுருந்தாங்க. நடராஜர் சிலை, அந்த யோகியோடைய சிலை, யோகி ஸ்டாச்சு வந்துட்டு நம்ம ஃப்ரண்ட்டில் கோயிலில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த சிலையும் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பூஜா மந்திர்ஸ் தாங்க நிறைய விதவிதமாக இருந்தது. சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா $3100 போட்டிருந்தாங்கங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு குட்டி சைஸ் வந்துட்டு $110 போட்டிருந்தாங்க. But which is not bad. சின்னது வந்துட்டு $110 தான். எங்கே போனாலுமே அந்த அளவுக்கு தான் இருக்கும். அழகாக அந்த டோருக்கு ஒரு லாக் வச்சு அதை ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தது. குட்டி குட்டி பூஜா சாமானும் இருந்ததுங்க. மேலே உட்டு வச்சு பெல் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தீபாரண தட்டு இது எல்லாமே இருந்ததுங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் நாங்கள் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நிறைய விதவிதமான ஐட்டம்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக பார்த்துட்டு நாங்கள் அப்படியே சாப்பிட கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like and subscribe. Thank you.